செங்கல்பட்டில் மாமனாருக்கு மருமகளுடன் கள்ளக்காதல் தெரிந்ததும் மகன் செய்த காரியம், ஆடிப்போன மக்கள். என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற வீடியோ உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. செங்கல்பட்டு மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த நெல்வாய் பகுதியைச் சேர்ந்த சங்கருக்கு ஐம்பத்தி ஐந்து வயதாகிறது. இவர் மகன் முருகன். இவர் தனது மனைவியுடன் திருக்கழுக்குன்றம் அடுத்த ஆனூர் பகுதியில் உள்ள செங்கல் சூளையில் பணியாற்றி வருகிறார். சங்கருக்கு மருமகளுடன் கள்ளக்காதல் ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்த விவகாரம் தெரிந்து சங்கரின் மகன் முருகன் என்ன செய்தார் தெரியுமா? அவரது செயலால் உறவினர்களே ஆடி போயிருக்காங்க. பொதுவாகவே மாமியார் மருமகன், மருமகள் மாமனார் கள்ளக்காதல் என்பது மிகவும் அபூர்வமாகவே நடக்கும். இந்த கேவலமான வேலைகளை ஒரு சிலர் இன்னமும் செய்கிறார்கள். புத்தி தடுமாறிய இரண்டு பேர் தவறான மனநிலையுடன் இப்படி காதலிக்கிறார்கள். இவர்கள் காதலை இந்த உலகம் ஏற்பது இல்லை. இதனால் இந்த காதல் பொதுவாக குற்றச்சம்பவங்களில் போய் முடிகிறது. பெரும்பாலும் உறவிலும் குடும்பத்திலும் சமூகத்திலும் சிக்கலையும் மனப்பிறழ்வையும் ஏற்படுத்துகிறது. பொதுமக்கள் யாராக இருந்தாலும் இந்த கள்ளக்காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடந்த சம்பவம் பற்றி பார்ப்போம். செங்கல்பட்டு மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த நெல்வாய் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதாகும் சங்கர் என்பவர் கூலி வேலை செய்து வந்தார். இவரது மகன் முருகன் செங்கல் சூளை தொழிலாளியாவார். முருகனுக்கு திருமணம் ஆகிவிட்டது. அவர் தனது மனைவியுடன் திருக்கழுக்குன்றம் அடுத்த ஆனூர் பகுதியில் உள்ள செங்கல் சூளையில் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் சங்கருக்கு தனது மருமகளுடன் கள்ளக்காதல் ஏற்பட்டதாக தெரிகிறது. இருவரும் முருகன் இல்லாத நேரத்தில் காதலை வளர்த்ததும் தனிமையில் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. முருகனுக்கு ஒரு கட்டத்தில் கள்ளக்காதல் விவகாரம் தெரிய வந்தது. ஆத்திரம் அடைந்த முருகன் தனது தந்தை சங்கருடன் வாக்குவாதம் செய்து தகராறில் ஈடுபட்டிருக்காரு. தகராறு முற்றிய நிலையில் செங்கல்லை எடுத்து முருகன் தனது தந்தை சங்கர் தலையில் சரமாரியாக தாக்கியிருக்காரு. இதில் படுகாயம் அடைந்த சங்கர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காரு. சங்கர் இறந்தது குறித்து தனது மாமனார் ரவியிடம் முருகன் கூறியிருக்காரு. உடனே சம்பவத்தை மறைக்க முருகனுக்கு அவரது மாமனார் ரவி உதவி செய்திருக்காரு. இருவரும் சேர்ந்து மதுராந்தகம் அடுத்த புலிப்பர கோவில் பாலாற்று கரையில் சங்கரின் உடலை புதைத்திருக்காங்க. அவரது தலை வெளியே தெரிந்ததால் இது குறித்து புலிப்பர கோவில் கிராம நிர்வாக அலுவலர் படாளம் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. விசாரணை நடத்தியதில் அதில் மருமகள் மீது கள்ளக்காதல் ஏற்பட்டதால் தந்தையை தொழிலாளி தீர்த்து கட்டியது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சங்கர் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த ரவியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்பா ஸ்தானத்துல இருந்து பார்க்கக்கூடிய மாமனார் பார்த்தீங்கன்னா மகள் போல பார்க்க வேண்டிய தன்னுடைய மருமகள் மீது கள்ளக்காதல் ஏற்பட்டு இப்போ இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு கொலையில முடிஞ்சிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.